विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला.
துக்காராம் எந்த நூல்களை படித்தார்? பக்த துக்கராம் பல ஆன்மீக நூல்களை படித்தார். அவற்றில் சில முக்கிய நூல்கள். துக்காராம் ஜி, சந்த் ஞானேஸ்வர் மகாராஜின் புனித நூல்கள், ஞானேஸ்வரி, அமிர்தானுபவ், சந்த் ஏக்நாத் மகாராஜின் புனித நூல்கள், பகவத், பவர்த்த ராமாயணம், ஸ்வாத்மானுபவ், சந்த் நாம்தேவ் மகாராஜின் அபங்கம், சந்த் கபீர் மற்றும் வேதங்களின் ஜோடி வரிகள், புராணங்கள், சாஸ்திரங்கள் போன்ற பல புத்தகங்களை ஆழமாகப் படித்தார். சில புத்தகங்கள் மேலோட்டமாக பார்ப்பதற்கு மட்டுமே மதிப்புள்ளவை. சில புத்தகங்களை பார்த்த பிறகு படிக்கத் தகுந்தவை. ஆனால் ஆன்மீக புத்தகங்கள் படித்து அவற்றை பற்றி சிந்தித்து. அவற்றை பற்றி சிந்தித்த பிறகு செயல்படுத்துவது மதிப்புள்ளவை. ஏனெனில் அத்தகைய புத்தகங்கள் வாழ்க்கையின் நிலையை மட்டுமல்ல. அதன் திசையையும் மாற்றுகின்றன. இதன் விளைவாக வாழ்க்கை ஒரு திட்டவட்டமான இலக்கைப் பெறுகிறது. ஆன்மீக நூல்களை படிப்பது ஒரு கலை. பக்த துக்காராம் இந்த கலையில் தேர்ச்சி பெற்றவர். அனைத்து நூல்களையும் ஒரு முறை மட்டுமல்ல. பல முறை படித்து ஒவ்வொரு வரியையும் ஆழமாகச் சிந்தித்து. அதை பயிற்சியில் பயன்படுத்தினார். அவரது அபங்கம் ஒன்றில், ஒரு வரியின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் மனப்பாடம் செய்வது பயனற்றது. ஒரு உரையிலிருந்து ஒரு வரியை படிப்பது எதையும் சாதிக்காது. ஒருவர் அதன் அர்த்தத்தை புரிந்துகொண்டு அதை வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார். வெறும் வாசிப்பு, தியானம் மற்றும் பயிற்சி செய்யாதீர்கள். தியானம் இல்லாத வைரங்கள் நிலக்கரி என்பது போல. தியானம் இல்லாத வேதங்கள் வெறும் நாவல்கள். தியானம் என்பது ஒரு நபரை முழுமையான வெற்றியின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும் ஒரு பழக்கம். தியானம் இல்லாமல், உண்மையை வெளிப்படுத்த எழுதப்பட்ட மத புத்தகங்கள் வெறும் நாவல்களாக மாறும். இருப்பினும், வேதங்களை படிக்கும்போது, ஒருவர் ஆரம்பத்தில் தியான இடைவெளி எடுக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் வேதங்களில் படித்த விஷயங்களை தியானித்து சிந்திக்க வேண்டும். எந்த ஆன்மீக புத்தகத்தையும் படிக்கும்போது நீங்கள் எப்படி சிந்திக்கிறீர்கள்? எல்லா கதாபாத்திரங்களையும் அவதாரங்களாகவோ. அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்த கதையாகவோ அல்லது கற்பனைக் கதையாகவோ பார்க்கிறீர்களா? நூல்களில் உள்ள போதனைகளை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தினால். நீங்கள் உண்மையிலேயே உரையை படித்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இல்லையெனில் அத்தகைய சிறந்த படைப்பு உங்களுக்கு வெறும் கதையாகவே இருக்கும்.
உடலுக்கு பயிற்சி எப்படியோ அதுபோல மனதுக்கும் வாசிப்பு. இருப்பினும் ஆன்மீக நூல்களை படிப்பது அறிவை பயிற்றுவிப்பது மட்டுமல்லாமல் உள்குணங்களையும் வளர்க்கிறது. மன உறுதி, முடிவெடுத்தல், செறிவு, நிலைத்தன்மை மற்றும் நேர மேலாண்மை போன்ற குணங்கள் நமது ஆளுமையின் ஒரு பகுதியாகின்றன. ஏனெனில் ஆன்மீக நூல்கள் நாம் கொண்டிருக்க வேண்டிய குணங்கள் குறித்த வழிகாட்டுதலை வழங்குகின்றன. கிட்டத்தட்ட அனைத்து ஆன்மீக நூல்களும் நமது உள்நிலையைப் பற்றி பேசுகின்றன. உடலுக்கு பயிற்சி எப்படியோ அதுபோல மனதுக்கும் வாசிப்பு. இருப்பினும் ஆன்மீக நூல்களை படிப்பது அறிவை பயிற்றுவிப்பது மட்டுமல்லாமல் உள்குணங்களையும் வளர்க்கிறது. மன உறுதி, முடிவெடுத்தல், செறிவு, நிலைத்தன்மை மற்றும் நேர மேலாண்மை போன்ற குணங்கள் நமது ஆளுமையின் ஒரு பகுதியாகின்றன. ஏனெனில் ஆன்மீக நூல்கள் நாம் கொண்டிருக்க வேண்டிய குணங்கள் குறித்த வழிகாட்டுதலை வழங்குகின்றன. கிட்டத்தட்ட அனைத்து ஆன்மீக நூல்களும் நமது உள்நிலையைப் பற்றி பேசுகின்றன. ராமாயணம், மகாபாரதம், ஞானேஸ்வரி, பகவத்கீதை, குரான் மற்றும் பைபிள் போன்ற நூல்களை படிக்கும்போது. ராமாயணமும் மகாபாரதமும் உண்மையில் நமக்குள்ளும் நம்மைச் சுற்றியும் வெளிப்படுவதை நாம் உணர்கிறோம். அதில் உள்ள ஒவ்வொரு கதாபாத்திரமும் நம்மைச் சுற்றியோ அல்லது நமக்குள்ளோ இருக்கிறது. ராமாயணத்தின் மாயையான அரக்கர்கள் இன்று எல்லா இடங்களிலும் மாறிவிட்டன. உறவு பதட்டங்கள், மனச்சோர்வு, பொறாமை, வெறுப்பு மற்றும் நேரத்தை வீணடிக்கும் பொழுதுபோக்கு போன்றவை. இவை தொடர்ந்து மனிதர்களை துன்புறுத்துகின்றன. மறுபுறம், இதே நூல்கள் இந்த தீய சக்திகளை தோற்கடிக்கவும். நமக்குள் அன்பு, மகிழ்ச்சி மற்றும் அமைதியின் ராமராஜ்யத்தை நிறுவவும். புன்னகையுடன் நம் இலக்குகளை அடையவும் உதவுகின்றன. அதாவது ஆன்மீக நூல்கள் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு, மனநிறைவு, சேவை, சுறுசுறுப்பு, பக்தி மற்றும் சுய வெளிப்பாடு போன்ற தெய்வீக குணங்களை நம்முள் வளர்க்கின்றன. பக்த துக்காராம் ஒவ்வொரு உரையையும் படிக்கும்போது இதுபோன்ற பல நற்பண்புகளை வளர்த்துக் கொண்டார். அவர் பல துறவிகளின் போதனைகளின்படி செயல்பட்டார். அவற்றை தியானித்தார், அவற்றை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினார். உடலுக்கு பயிற்சி எப்படியோ அதுபோல மனதுக்கும் வாசிப்பு. இருப்பினும் ஆன்மீக நூல்களை படிப்பது அறிவை பயிற்றுவிப்பது மட்டுமல்லாமல் உள்குணங்களையும் வளர்க்கிறது. மன உறுதி, முடிவெடுத்தல், செறிவு, நிலைத்தன்மை மற்றும் நேர மேலாண்மை போன்ற குணங்கள் நமது ஆளுமையின் ஒரு பகுதியாகின்றன. ஏனெனில் ஆன்மீக நூல்கள் நாம் கொண்டிருக்க வேண்டிய குணங்கள் குறித்த வழிகாட்டுதலை வழங்குகின்றன.
கிட்டத்தட்ட அனைத்து ஆன்மீக நூல்களும் நமது உள்நிலையைப் பற்றி பேசுகின்றன. உடலுக்கு பயிற்சி எப்படியோ, அதுபோல மனதுக்கும் வாசிப்பு. இருப்பினும், ஆன்மீக நூல்களை படிப்பது அறிவைப் பயிற்றுவிப்பது மட்டுமல்லாமல், உள் குணங்களையும் வளர்க்கிறது. மன உறுதி, முடிவெடுத்தல், செறிவு, நிலைத்தன்மை மற்றும் நேர மேலாண்மை போன்ற குணங்கள் நமது ஆளுமையின் ஒரு பகுதியாகின்றன. ஏனெனில் ஆன்மீக நூல்கள் நாம் கொண்டிருக்க வேண்டிய குணங்கள் குறித்த வழிகாட்டுதலை வழங்குகின்றன. கிட்டத்தட்ட அனைத்து ஆன்மீக நூல்களும் நமது உள்நிலையைப் பற்றி பேசுகின்றன. ராமாயணம், மகாபாரதம், ஞானேஸ்வரி, பகவத்கீதை, குரான் மற்றும் பைபிள் போன்ற நூல்களை படிக்கும்போது, ராமாயணமும் மகாபாரதமும் உண்மையில் நமக்குள்ளும் நம்மைச் சுற்றியும் வெளிப்படுவதை நாம் உணர்கிறோம். அதில் உள்ள ஒவ்வொரு கதாபாத்திரமும் நம்மைச் சுற்றியோ அல்லது நமக்குள்ளோ இருக்கிறது. ராமாயணத்தின் மாயையான அரக்கர்கள் இன்று எல்லா இடங்களிலும் மாறிவிட்டன. உறவு பதட்டங்கள், மனச்சோர்வு, பொறாமை, வெறுப்பு மற்றும் நேரத்தை வீணடிக்கும் பொழுதுபோக்கு போன்றவை. இவை தொடர்ந்து மனிதர்களை துன்புறுத்துகின்றன. மறுபுறம், இதே நூல்கள் இந்த தீய சக்திகளை தோற்கடிக்கவும், நமக்குள் அன்பு, மகிழ்ச்சி மற்றும் அமைதியின் ராமராஜ்யத்தை நிறுவவும், புன்னகையுடன் நம் இலக்குகளை அடையவும் உதவுகின்றன. அதாவது, ஆன்மீக நூல்கள் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு, மனநிறைவு, சேவை, சுறுசுறுப்பு, பக்தி மற்றும் சுய வெளிப்பாடு போன்ற தெய்வீக குணங்களை நம்முள் வளர்க்கின்றன. பக்த துக்காராம் ஒவ்வொரு உரையையும் படிக்கும்போது இதுபோன்ற பல நற்பண்புகளை வளர்த்துக் கொண்டார். அவர் பல துறவிகளின் போதனைகளின்படி செயல்பட்டார், அவற்றை தியானித்தார், அவற்றை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினார்.
विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला.